சண்டை களத்தில் பல நாட்டு பூனைகள் ஒவ்வொன்றாய் வந்தன, அடிபட்டு விழுந்தன. அந்த அமெரிக்க கொழுத்த பூனையிடம், பாலும் கறியும் தின்று வளர்ந்த அந்த கொழு கொழு பூனையிடம், அமெரிக்க பூனையிடம் இந்திய பூனை வந்திறங்கியது. கண் இருண்டு போய் விழுந்தது. பாகிஸ்தான் பூனை வந்திறங்கியது, பரிதாபமாய் விழுந்தது. ஆஸ்திரேலிய பூனை களமிறங்கியது, அங்கேயே மண்ணை கவ்வியது. இனி எதிர்க்க எவரும் இல்லை என்கின்ற தெனாவெட்டிலே அமெரிக்க பூனை மாதட்டி நின்ற போது அனைவரும் வியந்து நிற்க களமிறக்கப்பட்டது சோமாலிய நாட்டு ஆப்பிரிக்க பூனை. மெலிந்த பூனையாக, நோஞ்சான் பூனையாக, தட்டு தருமாறி மேடை ஏறக்கூட தெம்பு இல்லாமல் பாவம் அது களமிறக்கப்பட்டது. இதுவா மோதப் போகிறது? அமெரிக்க பூனையிடம் இது எப்படி சின்ன பின்னமாக போகிறது பார். இப்படி பார்வையாளர்களின் கேலி கிண்டல்களுக்கு இடையே போட்டி துவங்கியது. அலட்சியமாக நெருங்கியது அமெரிக்க பூனை. சோமாலிய பூனை நெருங்கிய அடுத்த நொடியில் சிரமப்பட்டு அந்த சோமாலிய பூனை தனது முன்னங்காலை மெல்ல தூக்கி ஒரே ஒரு அடிதான், 1000 வாட்ஸ் பல்பு மண்டைக்குள்ளே பளிச்சிட அலங்கோலமாய் விழுந்து போனது அந்த அமெரிக்க பூனை. பார்வையாளர்கள் வாயடைத்து போய் நிற்க மயக்கம் தெளிந்து அமெரிக்க பூனை எழுந்தபோது பார்த்தது சோமாலியா பூனையின் கழுத்திலே தங்க மடல். பாரறிய பாராட்டு மழையிலே சோமாலிய பூனை. மெல்ல அது எழுந்து அந்த சோமாலிய பூனையிடம் போய் கேட்டது, உன் வெற்றியின் ரகசியம்தான் என்ன? இவ்வளவு பலசாலியான என்னை இவ்வளவு நோஞ்சானாகி நீ எப்படி வீழ்த்தினாய்? கேட்டதுதான் தாமதம். சுரீரென பதிலளித்தது சோமாலிய பூனை. சும்மா கடுப்பேத்தாத, நான் பூனையே கிடையாது, புலி. பஞ்சத்துல, சோமாலிய பஞ்சத்துல அடிபட்டு அடிபட்டு இப்படி ஆகி போய் கிடக்கிறேன். பாலும் கறியும் படைத்தாலும் பூனை பூனைதான், கொலை பட்டினியே கிடந்தாலும் புலி புலிதான்.
அருமையான kathaigal 1000 பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம் ஆண்டோ, உள்மன அமைதியை பெற்று.